நண்பர்களே பாருங்கள், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பிளாஸ்டிங் ஒர்க், அதாவது பார்த்தீங்கன்னா பூச்சி வேலையே முடிக்கல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சீலிங் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி பார்க்க சொல்லிட்டாங்க. எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சீலிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் வருது. ஃபால் சீலிங் வரதால் வந்து பார்த்தீங்கன்னா பூச்சி வேலை தேவையில்லைன்னு சொல்லிட்டுட்டாங்க. பில்டிங் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து நல்லா அந்த காங்கிரீட்டில் இருக்கிற அந்த பிசுறுலாம் தட்டி எடுத்துகிட்டு மேலே இருக்கிற அந்த பேப்பர்லாம் பிச்சு எடுத்துகிட்டு நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி பார்க்குறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு செம்மையாக பண்ணியிருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபால் சீலிங் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி பண்ணுறதால நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னா சீலிங்கில் இருக்கிற அந்த டஸ்ட்டு மண் இதெல்லாம் வந்து சிந்தாமல் இருக்கும். வீடு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறது நீட்டாக இருக்கும். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா சீலிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோட்டிங் வந்து பட்டி பார்த்துட்டு ஃபால் சீலிங் வந்து பண்ணிக்கலாம். இது மாதிரி தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பூச்சி வேலை பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடு பட்டி பார்த்து ப்ரைமர் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஃபால் சீலிங்கும் போடலாம். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பெரிய பெரிய குடோன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் சிமெண்ட்டோ சுண்ணாம்போ ப்ரைமர் ஏதாவது அடிச்சுட்டு கூட நம்ம ஃபால் சீலிங் வந்து பண்ணுறாங்க.